SC, ST மற்றும் OBC பிரிவினரின் இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லிம்களுக்கு வழங்க விரும்பும் இந்தியா கூட்டணியின் திட்டத்தை முறியடிப்பேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகாரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதன் மூலம் நாட்டில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க இந்தியா கூட்டணியினர் விரும்புவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ், RJD, Samajwadi கட்சியினர் தங்களது வாரிசுகளை பிரதமராக்க விரும்புவதாக கூறிய அவர், உலக அரங்கில் நாட்டின் வல்லமைக்கு நீதி வழங்கக்கூடிய பிரதமர் இந்தியாவிற்கு தேவை என குறிப்பிட்டார். காங்கிரஸ் ஆட்சியில் சாமானிய மக்களுக்கு இலவசமாக உணவு தானியங்கள் வழங்கவில்லை என சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, தனது அடுத்த 5 ஆண்டு ஆட்சியில் பீகாரில் மின்சாரம் மற்றும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
नेशनल कॉन्फ्रेंस परिवार का बेटा, एनसीपी वाले परिवार की बेटी, टीएमसी वाले परिवार का भतीजा, आप पार्टी के आका की पत्नी, नकली शिवसेना परिवार का बेटा और आरजेडी के बेटे या फिर बेटियां, ये सारे परिवारवादी।